மக்களே, நாங்கள் நலம், நீங்களும் நலமாக இருக்கீங்களா? மக்களே, இன்றைக்கி நான் பேச போகிறது கீரைகளை பற்றி. நம்ம பாரம்பரிய உணவில் கீரை ஒரு முக்கியமான இடம் பிடிச்சிருக்கு. கீரை சாப்பிட்டவன் கீர்த்தி பெறுவான் அப்படின்ட்டு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கீரையில் அதிக சத்துக்கள் இருக்கின்றன. கீரைகளில் வைட்டமின் ஏ, சி, கே இதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. தோலுக்கும் கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை வெளியேற்றும். மலச்சிக்கல் இல்லாமல் உடம்பை பார்த்து கொண்டாலே பல நோய்களை வராமல் தடுக்கலாம். பல நோய்கள் வர்றதுக்கு மலச்சிக்கலும் ஒரு காரணம். கீரை வகைகளில் நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு சிலதை மட்டும் சொல்கிறேன். பசலைக்கீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே ஒரு நாளைக்கு ஒரு கீரையாக சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் நல்லா வலுப்பெறும். உடம்புக்கு நல்ல இம்யூனிட்டி பூஸ்ட்டை கொடுத்து உடம்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம். இன்னும் எத்தனையோ சகல விதமான சத்துக்களும் அந்த கீரைகளில் அடங்கியிருக்கு. தினம் ஒரு கீரைன்னு சாப்பிட்டு பாருங்க. முக்கியமாக சொல்லப்போனால் இளமையை அதிகமாக கொடுக்கும். குழந்தைகளை சாப்பிட மாட்டேங்குதுகளா, சாம்பாரில் போட்டு கொடுக்கலாம், சப்பாத்தியில் போட்டு பிசைஞ்சு சப்பாத்தி சுட்டு கொடுக்கலாம், தோசை மாவில் போட்டு தோசை சுட்டு கொடுக்கலாம். எப்படி எப்படியோ பருப்பு போட்டு குழம்பு வைக்கலாம், பருப்பு போட்டு பொரியல் பண்ணலாம். உடல் சூடு தணிக்கும், மலச்சிக்கல் தணிக்கும். மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சமையலறையில் இருக்கிற கீரையை சாப்பிட்டாலே பல நோய்கள் குணமாக வாய்ப்பு இருக்குது.
எங்கள் பாட்டி தாத்தா காலத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் தோட்டங்களில் கீரைகள் வளர்ப்பாங்க. இப்போ அதுக்கு இடத்துக்கு பஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம வீட்டில் வளர்க்க முடியாது தான். இருந்தாலும் கடையில் விற்கிதுல, வாங்கிட்டு வந்து சமைச்சு குடும்பமே சாப்பிடுவோம். அந்த சுவைக்கு நாக்கை பழக்கப்படுத்திக்குவோம். உணவே மருந்து. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். டாட்டா.